அப்போ ஒரு பாழா போன பஞ்சு டைலாக் ஒன்று சொன்னீங்களே.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும்
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
கமல் ஹாசன் எனும் நான். முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற, அவன் கிடைக்க மாட்டான்.
என்ன தேடுற?
ஏன்டா இந்த கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற, இந்த பொழப்பு கீழ அசிங்கத்தை திருட்டு போயிடலாம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு.
அவர் திமுக தான் இருப்பார்.
அதுல அதுல எந்த குழப்பம் இல்ல.
அவர் வேற வழி இல்லை. இருபத்தாறுல அதுக்கப்புறமே எப்பயுமே வழி இல்லை, அவ்வளவுதான்.
நீங்க என்ன சார் சொன்னீங்க?
குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
இனிமே நீ ரெடிமேடு. தகுதிக்கு மீறி பேசாத. இப்படி வா, முருவலா ரெண்டு தோசை போட்டு சீக்கிரமா எடுத்துட்டு வரேன்.
ஏன்
அவ்வளவுதான். அவர்லாம் ஐக்கியம் ஆயிட்டார். அவர் எந்த கட்சி எம்பிங்க?
இப்படி
கமலஹாசன் எந்த கட்சி எம்பின்னு சொல்ல மாட்டீங்களா? சிவலிங்கம் எந்த கட்சி எம்பி? வில்சன் எந்த கட்சி எம்பி?
திமுக.
சல்மா எந்த கட்சி எம்பி? கமலஹாசன் எந்த கட்சி எம்பி?
திமுக எம்பி தானா?
இவருக்கு இந்த வேலை கிடைச்சதே எங்க அப்பா தயவால.
கொஞ்சம் வேலையா இருக்க.
இந்த வேலைக்காகத்தான் எங்க வீட்ல துணி துவச்சு டாய்லெட் கிளீன் பண்ணிருக்காரு சார்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
கமலஹாசனுக்கு சுயேட்சையாக போட்டியிட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு அதற்கு திமுக உள்ள கட்சிகளுக்கு ஆதரவு தரதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஆமா இருக்கு.
அப்படி நடந்துச்சா? அப்ப அவர் என்னவா போட்டியிட்டார்? அவ்வளவுதான். அதனால தான் சொன்னேன், அது மதிமுக இல்ல, அது வந்து திமுக.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல
தப்பா
சார். அவரு தானே எம்பி, அவர் கட்சின்னு அப்படியே தானே.
ஏங்க இதை உடனே திருமாவளவன் எப்படிங்க பானை சின்னத்துல போட்டிட்டாரு? ஏங்க அவர் வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியில?
ஏன்னா அவரு நான் உதயசூரியன் இல்லை, நான் திமுக இல்லை, நான் விடுதலை சிறுத்தைகள் தலைவர்னு காட்டுறேன்.
இவர் ஏங்க அதில் போட்டிட்டாரு சொல்லுங்க? நானே லிப்பு மூட்டு கொடுத்துருவா.
என்னடா பேசாம இருக்கிற, ஏதாவது பேசுடா.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
ஒரு கட்சி தலைவரை இன்னொரு சின்னத்துல போட்டிட்டாருங்கிறப்ப அங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு?
பட் இங்க சின்ன அந்த மாதிரிலாம் இது பெருசா யாரும் கவனிக்க மாட்டாங்கல்ல சார்.
அதெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, மக்களை நீங்க எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்க.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
சூப்பர் பிரில்லியன்ட் நம்ம ஆளு கரெக்டா கை நாட்டிட்டு போறான்.
ஆமா, கவனிக்க மாட்டாரு. நீ தேவேந்திரன் கவனிக்க மாட்டாரு. தேவேந்திரன் இந்த பக்கம் பார்க்க மாட்டார்ல, ஏன் இந்த பக்கமே திரும்ப மாட்டார்ல. அப்படியே எபவுட்டா அப்படின்னு தப்பக்கம் அந்த பக்கம் தான் திரும்பி போவாரு.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
ராஜ்யசபாவை பொறுத்தளவு அப்படி கட்சிகளா பார்க்க மாட்டாங்க.
திரு கமலஹாசன் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவரை ஏற்பாங்களா மாட்டாங்களா? அவர் சுய கர்நாடகாவில் நூறு முறை சுயேட்சை வேட்பாளர் ராஜ்யசபாக்கு போயிருக்காங்க. அப்படி நீங்க வந்திருக்கலாம்ல. அப்ப நீங்க சொல்லலாம் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன், இப்போ திமுக எம்பி கமலஹாசன் தானே சொல்லணும்.
ஊழல் கட்சிகளாக நீங்கள் குறிப்பிட்டுள்ள கட்சிகளும் அதை சார்ந்த கட்சிகளுடனும் நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு. திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம்.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
கடந்த தேர்தலில் கமலஹாசன் அவர்கள் எந்த சீட்டும் வாங்காம திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணார். ரொம்ப எளிமையா சொன்னா திமுக விளக்கு பிடிச்சார். ஏன்னா அவரோட சின்னம் வந்து விளக்கு. அவருக்கு கேண்டிடேட் எதுவும் இல்லாத, அவருக்கு எதுவும் வேட்பாளர்களால திமுக வேட்பாளருக்கு விளக்கு பிடிக்கிறனால பார்த்தான்னு வச்சுக்கோங்க. விளக்கு பிடிச்ச கமலஹாசனுக்கு எம்பி பதவி. விளக்கு பிடிச்ச கமலஹாசனுக்கு எம்பி பதவி. விளக்கு பிடிச்ச கமலஹாசனுக்கு எம்பி பதவி.
கமல் கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் போட்டியிட்டாரு, வாக்கு சதவீதங்களை எல்லாம் காட்டினாரு. இப்போ ஓகே, திமுகவோட தொகுதி உடன்படிக்கை செய்ததில், நாடாளுமன்ற தொகுதி உடன்படிக்கை செய்ததில் இப்போ அவர் போயிட்டாரு, மாநிலங்களவை சென்றிருக்கிறார்.
இப்போ உனக்கு என்ன வேணும்? பிக்கினி போடணுமா சொல்லு போடுறேன்.
பிக்கினி என்ன குட்டிக்காரனுமே போடுவான். Brake inspector.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
ஒன்ன நினைச்சே பாட்டு படிச்சே தங்கமே ஞான தங்கமே.
கமல்ஹாசன் எல்லாம் வீரன்னு சொல்லிக்கலாமா? குடும்பம் நடத்த சொன்னா ஜாலியா நடத்துவாரு. தாலி கட்டுறதுக்கே பயப்படுறவருக்கு அவருக்கெல்லாம் எங்க தைரியம் இருக்கு? இவங்கெல்லாம் இன்னைக்கு வெளியில வந்து அரசியல் பேசுறாங்க, அது கேட்க வேண்டிய தலையெழுத்து நமக்கு.
ராஜ்யசபா சீட்டு ரொம்ப சுலபமாக கிடைப்பதற்கு ஒரு சிஆர்டி ஸ்க்ரீன் வாங்கிக்கோங்க. பழைய டிவி ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஒர்க்கிங் டிவி இருக்கும். அதுக்கான ரிமோட் ஒர்க் ஆகுதோ இல்லையோ அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். தூரமாக நிறைய பேர் பேசுகிற மாதிரியான ஆடியோவை ப்ளே பண்ணுங்க. கையில் ஒரு டார்ச் லைட் ஏதாவது வச்சுக்கோங்க. டகார்னி தூக்கி கோபப்பட்டு அந்த டிவியை தூக்கி எறியணும். அப்படி எரிஞ்ச உடனே ஒரு டிவியில் இருக்கக்கூடிய கண்ணாடிகள் உடையிற மாதிரி மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் கோபமாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வார்த்தைகள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றத
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
நான் ஐயர்ல ஒரு ரவுடி ஐயரா.
Many months later.
தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை, என் கட்சியும் எப்படித்தான். ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும். இது பதவிக்கான விஷயமே அல்ல, நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன்.
இந்த எச்சு குடிக்காக தான் இவ்வளவு பேச்சு பேசினானா?
ரொம்ப கேவலமா இருக்கியா? இதுன்னா ஓகே ஓகே பண்ண ஓகே போதும்.
அது வந்து அவர் வந்து இப்பயே அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. பதவி ஏற்ற உடனே அவர் வந்து தமிழ் தான் என் மூச்சுன்னு எல்லாம் பேசுகிறவர். எடுத்த உடனே இந்திய குடிமக்களே அப்படின்னு முதல் வார்த்தை போட்டு அப்புறம் தான் தமிழ் குடிமக்களேன்னு ரெண்டாவது வார்த்தை போடுறாரு. ஏனென்றால் நான் ராஜ்யசபா எம்பி அப்படின்றாரு.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
சார், அப்போ ஒட்டுமொத்தமாக கமலினுடைய செயல்பாடு
பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ தானே எம்பியா இருக்காரு. நான் வந்து அவர் நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுப்பாரு. ஆனால் அவர் dmk எம்பியா இருக்கிறதுனால dmk யோட புரோட்டோகால்குள்ளே தான் போயானோம். அவர் dmk யோட கொறடா உத்தரவுக்குள்ளே தான் போயானோம். திமுகவுக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குங்கிறத பார்க்கணும். அதில் இவருக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குன்னு பார்க்கணும்.
மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய செயல்
அது உண்மை திமுகவோட செயல்படுதாங்க. அதில் வந்து ஒன்றுமே இல்லையே. மக்கள் நீதி மய்யத்தில் ஒரு மூணு தலைவர் பேர் சொல்லுங்க சார். கேமரா ஓடிட்டு இருக்கு சார்.
என் தம்பி எல்லா கேமராவுமா ஓடிக்கிட்டு இருக்கு?
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
இருக்காங்க சார்.
கட் பண்ணிடுவீங்களா?
இல்ல சார், முரளி அப்பாஸ் நிறைய பேர் இருக்காங்க,
தலைவர்கள் தானே.
சரி, விஷயத்துக்கு வந்துடலாம் சார்.
அப்ப இது விஷயம் இல்லைங்களா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்
சார்? எப்படியும் எம்எல்ஏ சீட் கிடைக்கும்ல இருபத்தாறு தேர்தலில்?
திமுக சின்னத்துல தான் கிடைக்கும்.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
ம்
திமுக மதிமுகக்கே அதான் கதி. அப்புறம் உங்களுக்கு நான் தனியாக பேசலாம், உங்க தலைவருக்கே அதான் கதி, அப்புறம் நான் தனியாவா? தலைவரே அதெல்லாம் இருக்காரு, அப்புறம் உங்களுக்கு தனியாக டார்ச் லைட் சின்னம் கொடுப்பாங்களா?
உனக்கு என்ன பிடிக்குங்கிறத கூட எனக்கு தெரியாது. ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
சார், அது பிராண்ட் இல்லை சார் உங்க கட்சியோட.
கேளுங்க, அவன் கேட்பாரான்னு கேளுங்க முதல்ல. நாட்டுக்காக அதை கேட்பாரான்னு கேளுங்க. நாட்டுக்காக சொந்த சின்னத்தில் நிற்பாரான்னு கேளுங்க.
அதான் இல்லைங்கிறேன் நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
திமுக கூட்டணிக்கு சார் அவர் எம்பி ஆனதும் மக்கள் நீதி மய்யம் உடன்
திமுகவுக்கு ஒரு கௌரவம், எங்களை எதிர்ப்பார் இல்லை. டிவியை உடைச்சவங்க கூட எங்க கூட தான் நிக்கிறாங்க. இதான் எங்களை எதிர்ப்பார் இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு அதுல ஒரு அக்கௌண்ட்ல வந்து டிவியை உடைச்ச கமல்ஹாசன் எங்களோட.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
நீ நானு வேற இல்லடா.
மக்கள் நீதி மய்யம் சந்திக்கக்கூடிய தேர்தல் அது எதுவாக இருந்தாலும் திமுக கூட கூட்டணி இருக்காதுன்னு திரு கமல்ஹாசன் சொல்வாரா?
சொல்லிட்டா போச்சு.
போட்டேடா பிட்ட. இந்தா, இனிமேல வெறுவாய மெல்லாத, பப்ளிக்கா போட்டு மெல்லு, வாய்க்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
எதிர்வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மய்யத்துக்கு, கமல்ஹாசன் அறிவிப்பு.
போட்டுங்களேன்.
சாரு சொன்னாரு.
எதிர்வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மய்யத்துக்கு, கமல்ஹாசன் அறிவிப்பு.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
நான் சொல்லுவது என்னவென்றால், நீங்க எவ்வளவு பூசினாலும் எங்க மேல கரை பூசாது. ஏன்னா நாங்க டெய்லி குளிக்கிறவங்க.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
சும்மாவே யூட்டன் போடுவான்.
இதுக்கு தான் இந்த பில்டப்பா?
இல்ல
இந்த நேரத்தில் அனைவருமே சகோதரர்கள் தான். எந்த கட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் என்னுடைய சகோதரர்கள் தான்.
நான் நினைச்சுக்கிறேன், நீ என்னை பார்த்தா நான் மெண்டல் பையன் மாதிரி தெரியுதா உனக்கு? நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு எங்க வீட்டுல என்ன பெத்து விட்டுருக்காங்களா?
இந்த கட்சியின் பெயர் மக்கள் நீதி மய்யம்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
கட்சி ஆரம்பித்த போது வலதும் இல்லை இடதும் இல்லை மையம் என புரியாமல் அடுக்குமொழியில் வசனம் பேசிய கமல்ஹாசனுக்கு சில்லறையை சிதறவிட்டு பக்கம் பக்கமாக ரைட் அப் எழுதியவர்கள் ஏராளம்.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
ஆனால் அப்படி ரைட்டப்புகள் எழுதியவர்கள் தலையில் துண்டு போட்டுக் கொண்டு உட்காருவது போல் இருக்கிறது கமல்ஹாசனின் சமீபத்திய அரசியல் செயல்பாடுகள்.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலையெழுத்து. போ போய் சாணி போ போ.
ஆனா கமலஹாசன் இது வரைக்கும் வந்த தேர்தல் கட்சிகள்லயே மிக தனித்துவமானவர்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
திமுகவுக்கு அல்லக்கை வேலை பார்க்கறதுக்காக கட்சி ஆரம்பிச்சு அவங்க காசுலயே வாங்கி அதுக்கப்புறம் நம்மளை ஏமாத்திட்டு அதுல டிவியெல்லாம் தூக்கி உடைச்சா ஞாபகம் இருக்கா? ரிமோட் தூக்கி ஒரே எரி உடைச்சால, எதுக்கு உடைச்ச? விளக்கு பிடிக்கிறதுக்கா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா.